Nutella Milkshake jaffnaல இப்போ இங்கே தான் ஃபஸ்ட்டாக ஸ்டார்ட் பண்ணியிருக்காங்க. ஜூஸ் ஃபுல்லாகவே வந்து பால், மாட்டுப்பால், ரெட் பனானா மில்க் ஷேக்குன்னு சொல்லி அதில் முக்கியமாக வந்து பாதாம் மிக்ஸ் பண்ணுறாங்க. தாரேன்னு சொன்னாலும் நான் இந்த வீடியோவில் வந்திருக்கிறேனே, பார்க்கவே ஆசையாக இருக்குது. பங்கு கட்டுறாங்கவா, உண்மையில் வேறு லெவலப்பா. நியூட்டலா போத்தலுக்கு இல்லை, பாலை விட்டு மிக்ஸ் பண்ணிட்டு குடிக்கிற மாதிரி இருக்குது. அதுக்காண்டி கேட்கக்கூடாத கதைங்க தம்பி.
ஓ தாராங்க தாராங்க.
நியூட்டலால ஊதிக்கிட்டீங்க போல. இது போல யானை திருப்பி தாரான்னு சொல்லி தான் வாங்கினீங்களே. நீங்கள் அதை குடிங்க, இது அதை விட மணியாக இருக்குது.
அதை நான் குடிக்கிறேன்.
நல்ல தடிப்பாயும் செம்ம டேஸ்ட்டாக இருக்குது. இதை முறைஞ்சிட்ட ஓட்டை கண்டாலே உங்களது சொன்னாரோ போயிட்டு வருவோம், பயப்படாமல் ரிவ்யூ கொடுக்கலாம். வேண்டாம், அவ்வளோத்துக்கு தரமாக இருக்குது, பெஸ்ட்டாக இருக்குது. ஐயா பயந்து போனேன், கொடுக்குற காசுக்கு அதிகமாக தராங்க. குடிச்சு பார்த்துட்டு தாரேன்னு சொல்லி போட்டு காட்டி காட்டி குடிக்கிறீங்கன்னு ஏலாது ஐயா. இல்லாட்டி நான் வாங்கிடுவோம். ஏலாது, நல்லா இருக்கு ஐயா. சும்மா இருந்த வாயை கிண்டி ஒட்டியலேப்பா. கேட்டால் கூட நான் சுட சுட போட்டு தரணும், மக்களை ஏமாத்தா. சரி, நீங்கள் சாப்பிட முடியுங்க, நான் இதை குடிச்சு முடிக்கிறேன்.
வணக்கம் அண்ணா.
வணக்கம்.
இன்றைக்கு நாங்கள் எங்கே வந்துறாங்க?
இன்றைக்கு ஒரேஞ்ச் ஜூஸ் பாருக்கு வந்திருக்கிறோம்.
ஒரேஞ்சு ஏன்னா இந்த ஒரேஞ்ச் ஜூஸ் கடை எங்கே இருக்குன்னா யாழ்ப்பாணத்தில் உப்புமடை சந்தில இருந்தாங்க. உப்புமடை சந்தி இருக்கு. அந்த உப்புமடை சந்தியில இருந்து ஒரு 100 மீட்டர் தூரத்தில் இந்த ஒரேஞ்ச் ஜூஸ் கடை இருக்கு. இந்த ஒரேஞ்ச் ஜூஸ் கடை என்ன 6வது அனிவர்சரி.
இன்றைக்கு 6வது அனிவர்சரி. அதெல்லாம் நாங்கள் ஸ்பெஷலாக உள்ளே வந்தாங்க.
ஸ்பெஷலாக உள்ள வந்துறாங்க.
அதை விட ஸ்பெஷலான விஷயங்களை அறிமுகப்படுத்தியிருக்கிறாங்களாம். அது என்னென்னன்றதை பார்த்து ட்ரை பண்ணி பார்த்து எங்களோட மக்களுக்கு அதை சொல்ல போகிறோம்.
குடிச்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்ல போறோம். சரி வாங்க வீடியோக்குள்ள போலாம்.
போகலாம்.
வணக்கம் அண்ணா.
வணக்கம் ஐயா.
இன்னைக்கு எங்க வந்திருக்கிறோம்?
இன்றைக்கு எங்களோட ஒரேஞ்சுக்கு வந்திருக்கிறோம். அது எங்களோட ஒரேஞ்சுன்னா சொல்லணும் வேணாம், ஏன்னா நீங்கள் அடிக்கடி வந்திருக்கிறீங்க.
ஒரேஞ்ச் என்ன அடிக்கடி வாரது
நார்மலாகவே வந்திருக்கிறோம். வீடியோவும் ரெண்டு இடத்துக்கிட்ட போட்டுட்டோம்.
போட்டிருக்கோம்.
இது மூன்றாவது வீடியோ.
இன்றைக்கு என்னதுக்காக வந்தாங்கன்னா இவங்க வந்து ஸ்பெஷலாக வந்து அறிமுகப்படுத்துறாங்களே.
ஸ்பெஷலான கண்டிப்பாக.
அப்போ அது உங்கள்கிட்ட வந்து சேர்ந்துருக்குமோ தெரியாது. இப்போ நாங்கள் குடிக்க வந்த இடத்துல நாங்கள் இன்றைக்கு இதை ட்ரை பண்ணிட்டு உங்களுக்கு சொன்னா என்னன்னு ட்ரை பண்ண போகிறோம்.
எஸ்,
அப்படி என்ன இன்றைக்கு ஆர்டர் பண்ணினாங்க?
Nutella Milkshake நான் நினைக்கிறேன் ஜெஃப்னால இப்போ இங்கே தான் ஃபஸ்ட்டாக ஸ்டார்ட் பண்ணியிருக்கிறாங்க. அதை தாண்டி இப்போ வந்து மேங்கோ ஸ்பெஷல்ன்ற ஒரு விஷயம் அறிமுகப்படுத்திருக்காங்க. அதுக்குள்ள எப்படி என்ன பாதாம், மேங்கோ, அதை விட பேரிச்சம்பழம், மற்ற முக்கியமாக சொல்லணும் இவங்களோட ஜூஸ் ஃபுல்லாகவே வந்து பால், மாட்டுப்பால்.
மாட்டுப்பால்.
இப்போ சில பேர் வந்து நார்மலாக அந்த தண்ணியில் மிக்ஸ் பண்ணுற எது அது நாங்கள் பொதுவாக சொல்லணும். இப்போ இது நிறைய மிக்சிங் எல்லாம் வரும். இது வந்து தனியாக எல்லா ஜூஸுக்குமே பால் பால்லாம் வருது.
இந்த எல்லா ஜூஸுக்குமே அப்படிதான் பால்ல.
அதாவது தரத்தில் வந்து பெஸ்ட்டாக இருக்குது பால் வாரப்படியாக.
மற்றது இன்னும் ஒன்று ஸ்பெஷலாக அறிமுகப்படுத்திக்கிறாங்க.
ஓ, செவ்வாழை ரெட் பனானாவும் பாதாமும் மிக்ஸ் பண்ணி அது ஒரு ரெட் பனானா மில்க் ஷேக்குன்னு சொல்லி அதில் முக்கியமாக வந்து பாதாம் மிக்ஸ் பண்ணுறாங்க.
நல்ல சத்து தானே நார்மலாகவே ரெட் பனானா நல்ல சத்து, அதோட பாதாவும் சேர்ந்தபடியால இன்றைக்கு நல்ல எனர்ஜியாக இருக்க போகுது எங்களுக்கு.
ஓ எஸ்,
என்ன
கண்டிப்பாக. நீங்கள் நார்மலாகவே எனர்ஜி தானே ஐயா?
எனர்ஜி தானே.
ஓகே.
மற்றது வழமையாக நாங்கள் குடிக்கிறது ரோஸ் மில்க்.
இது வந்து ரோஸ் மில்கில் பபுள் ஷேக். சரியா குடிச்சிருக்கிறேன்.
அது நாங்கள் இங்கே முதல்ல குடிச்சிருக்கோம்.
வெண்டை ஸ்பெஷலாக ஒரு கேட்போம் வந்துட்டு, ஏன்னா முதல் குடித்த அந்த ருசியங்களை விட மாட்டேன்ட்டு, அப்போ அதுக்கா திருப்பியும் ஒருக்கா குடிச்சிட்டு போக மாட்டேன்ட்டு.
மெயினாக வந்தது இந்த ரெண்டுக்கும் தான்.
எஸ், இது இப்போ இதை சாட்டி தான் இப்போ என்ன வீடியோவில் இருத்திருக்கிறீங்க?
இது எனக்கு தானே.
இல்லை இல்லை, இது தாரேன்னு சொன்னாலும் நான் என்ன வீடியோவில் வந்திருக்கிறேனே.
சரி, அப்போ இது வந்து Nutella milk shake.
Milk shake, யா.
நியூட்ரலால முதல் முறையாக மில்க் ஷேக் தராங்கன்னா அது ஒரேஞ்ச் மட்டும்தான்.
சும்மாவே நியூட்ரலான. எஸ், ஓ, சும்மாவே நாங்கள் பூசி சாப்பிடுவோம்.
ஏன்னா
நியூட்டலானா காணும். பொருள்லேருந்து வாராங்கன்னாலே நியூட்டலாக தான் சொல்லி விடுறது.
பானுக்கு ரொட்டிக்கு
ரொட்டியை கூட விட்டு வைக்கிறேன் வீட்டில் சொல்கிற.
மற்றது வந்து பிரெஞ்ச்.
ம் எஸ், அது முண்டைக்கு ஒரு ட்ரை பண்ணி பார்ப்போம். ஏன்னா மற்ற ரோல் வளமையாகவே அவங்களோட ரோல் சுட சுட தரமாக இருக்கும்.
மற்றது பழமையாவே நாங்கள் ரோல் சுட சுட எப்பவுமே வந்தால்
அப்போ அதுவும் என்னை விடக்கூடாது. இப்போ இவளாத்தோட சேர்த்து அதையும் ஓட பண்ணேன்னா அது விடக்கூடாதுன்றதுக்காக. சரி, என்ன ட்ரை பண்ணி பார்ப்போம் என்ன.
அப்போ சரி, நாலு ஆர்டர் பண்ணினாங்க. சரியா போசா?
ஓ ஆமாம்.
ஃபர்ஸ்ட்டாக நீங்கள் எதை குடிக்க போறீங்க?
இல்லை, நான் ஃபஸ்ட்டாக இதை எடுக்கு.
இதை அடிக்கிறீங்க. அப்போ நான் இதே எடுக்கிறேன்.
ட்ரை பண்ணி பார்ப்போம்.
ஆமாம்,
பார்க்கவே ஆசையாக இருக்குது. கதைக்கா
பதக்க மாட்டேன், நான் தெரியும் தானே. இல்லை
பா பங்கு கட்டுறாங்க. வா வேண்டாம், நான் இன்னொன்று வாங்கி தரேன். சார் உண்மையில் வேறு லெவலப்பா. அப்படியே என்ன சொல்கிறது, தெளிவாக சொல்லணுமெண்டா. அந்த நியூடலா போத்தலுக்கு இல்லை, பாலை விட்டு மிக்ஸ் பண்ணிட்டு குடிக்கிற மாதிரி இருக்கு. மணியாக இருக்கு.
அப்போ எனக்கு தர மாட்டேங்குது.
அதுக்காண்டி கேட்கக்கூடாத.
அப்போ தரவே மாட்டேங்கிறேன்.
சரி பரவாயில்ல, குடிச்சு பாரு.
ஒரு மாதிரி அண்ணால இருந்து நான் வாங்கிட்டேன்.
நாங்கள் குடிச்சதை குடிச்சு பார்ப்பீங்க, எனக்கு பிரச்சனை இல்லை.
ஓ
நான் டேஸ்ட்டாக இருந்தால் மட்டும் விட்டுருவா போறீங்க, திருப்பி தந்தா சரியா. இப்போ அடுத்தது வந்து மேங்கோ, பேரிச்சம்பழம், பாதாம், பனானா மூண்டையும் மிக்ஸ் பண்ணி இவங்க ஸ்பெஷலாக வந்து எப்படி மேங்கோ ஸ்பெஷல்னு தராங்க. ஏய் கதை இங்கே தம்பி, உருகிட்டீங்க போலடாக்க, நீ விடனால உருகிட்டீங்க போலடா.
ஓ தாராங்க தாராங்க. ஓ
நான் இதை டேஸ்ட் பண்ணி பார்க்கடா.
உங்களுக்கு தான் போயிடுவா இந்த மூணு ஜூஸும்
ஆ இது போல யானை திருப்பி தாரான்னு சொல்லி தான் வாங்கினீங்களே. இல்லை, நான் திருப்பி தான் ஓட பண்ண போகிறேன். நான் அன்னையிட சொல்ல போகிறேன், சரி வராது.
ஆர்டர் பண்ணுவோம் ஐயா. ஏன் சொன்னா முதல்ல டேஸ்ட்டை ரெண்டு பேருமே குடிக்காம அதை நான் குடிக்கும்.
வாவ், நீங்கள் அதை குடிங்க. இது அதை விட மணியாக இருக்குது. உண்மை கதை தெரியுமா? ஆனால் இதை கேட்கக்கூடாது.
ரெண்டாவது பிரச்சனை கேட்க மாட்டோம். நீங்கள் சும்மா இல்லை சும்மா சின்ன பிள்ளைகளை சொல்லி மாத்திர மாதிரி
கடைசி வந்தும் இல்லையா. இது வந்து அப்படியே என்ன சொல்கிறது, நாங்கள் சாப்பிட்ற மாம்பழத்தை வந்து அப்படியே பழத்தை புளிஞ்செடுப்போமே அப்படி இருக்கு ஐயா. நல்ல தடிப்பாயும் செம்ம டேஸ்ட்டாக இருக்குது. இதை
இதுக்கு உண்மையா காசு கொடுக்குறாங்க
மணி.
எப்படின்னா மக்களே உண்மையா எங்களை நம்பி ஒருக்கானால் இந்த யாழ்ப்பாணத்தில் நீங்க வந்து உப்புமடை சந்தியால போனீங்கன்னா கட்டாயம் ஒருக்கானாலும் வந்து ட்ரை பண்ணி பாருங்க.
ம் இப்போ கொஞ்சம் மழை மூட்டம் தான், எப்படியும் இனி தேவைப்படும் கண்டிப்பாக. அங்கே வெயில் கொளுத்தி எடுக்க
தொடங்கிடு இடைக்கிடைக்க வருதுதான்.
எப்படி சந்திக்காமல் போயிடாத ஐயா.
என்னண்டு ஒருக்கா ட்ரை பண்ணிட்டோம்னா அப்புறம் நாங்கள் சொல்லுது.
அப்போ டவுனுக்கு போய் ஒருக்கா வந்துட்டு தான் போகணும். முறைஞ்சிட்ட ஓட்டை கண்டாலே Unkal Thuva சொன்னார் ஒருக்கா போயிட்டு வருவோம், போய் பார்ப்போம் ரெண்டு ஒருக்கா வரத்தான் இருக்கு. இல்லை இதுக்கு நான் என்னென்னு சொல்கிறது, பயப்படாமல் ரிவ்யூ கொடுக்கலாம். வேண்டாம், அவ்வளோத்துக்கு தரமாக இருக்குது, பெஸ்ட்டாக இருக்குது. மற்ற விஷயத்தை ட்ரை பண்ணி பார்க்கல
இது எனக்கு ட்ரை பண்ண தேவையா மற்ற விஷயம். எனக்கு இது ரொம்ப பிடிச்சிருக்கு.
இது பிள்ளையானது. இப்போ இந்த எல்லாத்தையும் குடிச்சு பார்த்தா நீங்கள் ரிவ்யூ சொல்லணும். அதை மட்டும் தனியாக குடிச்சா அப்போ நான் இதை ட்ரை பண்ணட்டா? இல்லை நீங்கள் ட்ரை.
ஓ, இதை ட்ரை பண்ணுங்க. இது ட்ரை பண்ணிட்டீங்களே, ஆ நல்லா இருக்கு.
ஓ ஓ நல்லா இருக்கு. இது வந்து ரெட் பனானாவும் பாதாமும்.
அண்ணாக்கு கரெக்டாக தேவைப்படும்.
தம்பி அதை குடிங்க.
அதை தான் நான் குடிக்க போகிறேன்.
மணி வேறு லெவலா எல்லாத்துக்கும் பாதாமும் வருது ஐயா. அதுலேயும் அந்த டேஸ்ட் தெரியுது, இதுலேயும் தெரியுது.
சத்து தானே சத்து. இப்போ இது ஒன்று இன்னும் ஒன்றோட கொடுக்கட்டு.
மணியாக இருக்கு.
ஆ உண்மையாக இருக்குது. இல்லை புது விஷயத்தை நாங்களும் ஒருக்கா குடிச்சிட்டு மக்களுக்கு சொல்லத்தானே வேணும்.
இல்லை
அப்போ நான் இதை குடிக்கிறேன்.
கண்டிப்பாக இல்லை, அதை இஞ்சால வச்சுட்டு குடிச்சா நாங்கள் குடிப்போம் ஐயா.
இங்கால வச்சுட்டு நீங்கள் இல்லை புற எடுத்துக்கிறீங்க. ஏன்னா தம்பி தம்பி ஓகே
சரி இல்லை நானும் ஒரு ட்ரை பண்ணி பார்க்குறேன். இது என்ன நீங்கள் சொன்னதை கேட்டு மக்கள் வர மாறி மாறி தான் அடி நடக்கு போடக. தனித்தனியாக ஓட பண்ணி சாப்பிட குடிக்காம ஐயா பயந்து போனேன்.
என்ன
பபுள்ஸ் அந்த தொண்டைகள் அளவு இறுக்கிட்டு தான்.
இருக்கா? அது அவ்வளோ சொட்டு தானே. நல்லா இருக்கு. அதை தனியாக கடிச்சு பாருங்க ஐயா, சட்டப்படி இருக்கும். இப்போ இந்த இந்த வாழைப்பழம் பண்ண உடனே நான் பயந்தது என்ன, எப்படி இருக்குமோ தெரியாது.
இப்போ இது நாங்கள் இப்போ எத்தனை நேரம் குடிச்சிட்டோம். இல்லை நீங்கள் அதை நான் குடிப்பேன்னு சொன்ன அப்புறம் தான் ஓட பண்ணீங்க, ஞாபகம் இருக்கா?
ஓட பண்ணோ எனக்கு தெரியாது, ஒரு பயமா இருக்கு.
ஏண்டா செவ்வாழை ஏண்டா அது எப்படி இருக்குமென்னு தெரியாது. அது உடம்புக்கு நல்ல மையா அது.
உடம்புக்கு நல்லா நல்லா இருக்குது. வாங்க அந்த பால் எல்லாம் மிக்ஸ் பண்ணி தெரியக்க
ஓ நல்லா இருக்கு. பாதாம் மற்றது மெயினாக வந்து இப்போ அவங்க வந்து பசும்பால் வந்து எல்லாத்துக்கும் விடுறபடியாக நல்ல ஒரு திக்காயும் இருக்குது, டேஸ்ட்டாக இருக்குது.
டேஸ்டாக இருக்கு.
அந்த ஒரு தண்ணி தன்மையே இல்லாமல் பாருங்க, எல்லாமே வந்து ஒரு திக்காக இருக்குது உண்மையில. இதுவும் உண்மையில மணியாக இருக்கா. வளமையாக குடிக்கிறாங்கன்னு அது அந்த ஆசை விடாமல் தானே சொல்ல தேவையில்லை.
இதை பற்றி நாங்கள் சொல்லணும்னு இல்லை. ஏன்னா எங்க அந்த ஃப்ளவர்ஸுக்கு தெரியும் இங்கே வந்து இது குடிச்சா இப்படி இருக்குமென்னு.
என்னடா இப்போ அதுக்கு பேர கமெண்ட் பண்ணுவாங்க, திருப்பி திருப்பி ஏன்டா அதை போடுறீங்க, அதை பற்றி தெரியும் எங்களுக்கு, அதை பற்றி சொல்லவே தேவையில்லை, நீங்கள் அடுத்ததை சொல்லுங்கன்னு சொல்லுவாங்க. அதால் அதை பற்றியே கதைச்சிருவோம். என்ன
ஆனால் எங்க மக்களுக்கு ஒரு வேண்டுகோள் என்னன்னா, நீங்க இங்கே வாரீங்களா இதே ஒரு புரிம்பா ஒரு நாள் குடிங்க, இதே ஒரு புரிம்பா ஒரு நாள் குடிங்க, ரெண்டையுமே ஒரே நாள்ல வாங்கி குடிக்காங்க.
நியூடலா வேண்டா குடிக்கல, அது உண்மை.
குடிக்கலாம். ஏன்னா இதைத்தானே நாங்கள் குடிக்கணும் போலயே இருக்கு.
அதில் அவ்வளோத்துக்கு கூட தராங்க,
இந்த ஓமம் அதுதான் உண்மை கதை.
அதெல்லாம் சொல்கிறேன். இப்போ கொடுக்குற காசுக்கு அதிகமாக தராங்க. என்ன ஒன்று குடிக்கிறதே இயலாது. அப்போ ரெண்டு எடுத்தீங்கன்னா கஷ்டப்படணும்.
நாங்கள் உங்களுக்காக தான் இன்றைக்கு
இல்லாட்டி போய் இந்த பக்கத்தில் வாரவர் இப்படி பறிச்சு குடிச்சிடுவார்.
இந்த என்ன ஒரு கூலிங்கா இருக்கா இப்படி
ஏ குடிச்சு பார்த்துட்டு தாரேன்னு சொல்லி போட்டு காட்டி காட்டி குடிக்கிறீங்க என்ன?
உங்களுக்கு வேணுமென்னா ஒன்று ஓடணும்.
இல்லை ஏலாது இல்லாட்டி நான் வாங்கிடுவோம். ஏலாது.
ஏல அதானே.
உண்மையில
அனுமதமாக. சரி, இது எப்படி இருக்குன்னு ஒரு கதை பண்ணி பார்ப்போம்.
அதை நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்க. நான் இது நல்லா இருக்கு.
நானா? நைஸா எனக்கு இதுகளை தாண்டி இந்த வயிற்றை திறப்பணும், அவர் எல்லா ஜூஸையும் குடிக்கணும். அதான் பிளான்.
நான் கதைக்கல.
குடி.
என்ன இருந்தாலும் இது வேற லெவல் ஐயா. அந்த அதை இஞ்சால வச்சுட்டு குடிக்கலாமே.
இப்படியே எடுத்து பாட்டை போடணும் ஐயா. அண்ணன் என்ன தம்பி என்ன பாட்டை மிச்சம் பாட மாட்டேங்குது.
பேக்கை தந்துட்டு பாடுறா எப்படி பாடுறது? ஆ இங்கே நல்லா இருக்கு ஐயா. சும்மா இருந்த வாயை கிண்டி ஒட்டியலேப்பா. சோசுக்கு மணியாக தான் இருக்கணும்.
இதுவும் இப்பதான் அறிமுகப்படுத்திருக்காங்க.
அப்படியோ? முதல்ல இருக்கிற மாதிரி கிடைக்க, நீங்க மறந்துட்டீங்க. முதல்ல இருக்கு.
இருக்கா?
நான் முதல்ல வரைக்கும் சாப்பிட்டு இருக்கேன். ஓ.
அப்ப நான் தான் இது வரைக்கும் கவனிக்கிறேன்.
நீங்க மற்றதுகளை பார்த்துட்டு இதை பார்க்கல.
வடமையா வந்தா அப்ப ஜூஸை தெரியும்.
அது வளமையான சாப்பாடு.
ஆ, ஆ.
கேட்டால் கூட நான் சுட சுட போட்டு தெரியணும், மணியாக இருக்கும்.
ஒரு 5 நிமிஷம் தான் தெரியும்.
இங்கே கொஞ்சம் பச்சை எட்டி எடுத்து சாப்பிட கஷ்டமாக கிடக்கு.
இதை முன்னு கொடுக்கும்.
இங்கே நான் எல்லாம் குடிச்சிட்டேன்னா
ஓ.
ரெண்டாவது ஓடவெல்லாம் தான் நான் அதை மிச்சத்தையும் குடிச்சு முடிச்சுட்டு.
ஒரு நாள் வேண்டாம்னு சொன்ன மாதிரி கிடக்கு.
நான் மேங்கோ எடுப்பேன்.
மேங்கோ குடிக்கிறீங்களா?
ஓ.
அதை ஃபுல்லாக குடிச்சு முடிக்கணும்.
ம்.
நான் இதை ஃபுல்லாக குடிச்சு முடிக்கிறேன்.
சரி, முடிவெடுத்துட்டீங்க, குடிச்சு முடிங்க. நீ என்ன இது? ஆனால் அது மக்களை ஏமாத்தா.
எது?
அது தாரேன்னு சொல்லி தான் நான் கூட்டிகிட்டு வந்தவர். அதை சொல்லி தான் வீடியோவில் வீடியோவில் இருத்துனதை.
என்ன, என்ன? இப்படி எனக்கு ஒரு கஷ்டமான நிலைமை விடக்கூடாது. நீங்க குடிங்க, பிரச்சனை.
ரெண்டையும் குடிக்கிறாயா அனுப்பி. சரி பரவாயில்ல குடி.
வர வேலை குடிக்க நீ தான் தெரியுங்க பார்த்துருவேன். இன்றைக்கு பாருங்க, இது அனாதையா இருக்கப்பா.
சும்மா கதை. சுட சுட ஓட பண்ணாங்க, அது ஆற போகுது. ஆறு நாளும் டேஸ்ட்டாக இருக்கும், நல்ல ஸ்பைசியாக இருக்கும். இந்த சோஸை தனியாக தூக்கிட்டு போகணும் ஐயா, மணியாக இருக்கு.
அதே தானே ஐயா, அவங்க அந்த பசும்பாலுக்கு தண்ணி கலக்காத மாதிரி சோசுக்கும் கலக்கு.
இப்போ வெளியில் கலக்குறாங்கன்றீங்க.
குறிப்பா சொல்லல, குறிப்பா சொல்லினா நடக்கிறதோ இல்லையோ.
கலைச்சி கலைச்சி அடிப்பா வாங்க இல்லாத ஐயா. சரியா? உண்மையில தரமாக இருக்கேண்ணா.
வேறு குறிப்பிட.
உண்மையில் தரமாக இருக்கு ஐயா. உண்மையில் அந்த பால்கள் இதில் மிக்ஸ் பண்ணுறதால நல்ல தடிப்பாக இருக்குது. என்ன வயிறு ஃபுல்லாக தானே ஒன்று குடிச்சு ஒரு
நாங்கள் அந்தந்த ஃப்ளோஸுக்காக தானே இவ்வளோத்தையும் ட்ரை பண்ணி கஷ்டப்பட்டுனாலும் குடிக்கிறோம்.
கண்டிப்பாக ம்
நீங்க வந்தீங்கன்னா ஒரு ஆளுக்கு ஒரு ஜூஸ் காணும்.
ஒரு ஜூஸ் அப்படியும் வேணுமெண்டா நல்ல சுட சுட ரோலும் பண்ணி சாப்பிட மணியாக இருக்குது.
முக்கியமா இதை ட்ரை பண்ணி பாருங்க. யாழ்ப்பாணத்தில் முதல் முறையாக
Nutella milkshake.
Milkshake.
சரி, ட்ரை பண்ணி பார்ப்போம் மேலே.
ம்
சரி, நீங்கள் சாப்பிட முடியுங்க, நான் இதை குடிச்சு முடிக்கிறேன்.
ம்
திருப்பி கேட்கக்கூடாது.
ஓ இந்த கராண்டியால் எடுத்து ட்ரை பண்ணி பாருங்க.
சரி, அதோட மிக்ஸ் பண்ணி அந்த ஐஸ்கிரீமை மிக்ஸ் பண்ணி குடிக்க இன்னும் மணியாக இருக்குது.
ம்
நீங்கள் அப்படி தனியாக எடுத்து சாப்பிட்டுட்டு ஒன்றும் இல்லாமல் வெறும் மில்க் ஷேக்கை மட்டும் வந்துட்டு
அப்போ என்ன வாய்
பாய கதைக்க வருது இல்லை, கதைக்கிறதுக்கு வருது இல்லை ஐயா.
கதைக்கிறது இல்லை, கதைக்கிறது வருது விட்டு முட்டை இருக்கு போலையா?
உண்மை கதை.
அப்போ மத்தியான சாப்பாடு தேவை இல்லை.
இரவு சாப்பாடு தேவையில்லை போல.
என்ன தெரியுங்க, என்ன இவன் தான் மேங்கோ ஸ்பெஷல், நல்ல தடிப்பு
மேங்கோ ஸ்பெஷல் அப்படி ஒரு செட்டியான ஒரு திக்னஸ். ஆமாம், நான் தெரிஞ்சு இரவு சாப்பாடுமே தேவையில்லை, சத்தியமாக இயலாது.
ஏல அதானே
அப்படி அலாக்கா தூக்கினே வெஹிக்கிளில் இருத்தி போட்டு கூட்டிகிட்டு போயிட்டீங்கன்னா சரி, சும்மா அப்படி கொஞ்சம் சாயமான கதிரையில் பட்டுத்தா சொர்க்கம் காணும்.
நல்ல நித்திரி கொண்டு வேறு வேணும்.
சரி, உள்ள ஒரு மாதிரி கஷ்டப்பட்டு இறக்கியாச்சு.
சரி இறக்கியாச்சு. உங்களுக்காக மட்டும்தான் இவ்வளோ கஷ்டப்பட்டு நாளைக்கு குடிக்கிறாங்களே.
ஓ, கஷ்டப்பட்டு. ஓ, இது எத்தனை பேர் நீ கழுவி கழுவி ஊத போகிறாங்களோ தெரியாது கொமெண்டில்.
மற்றதுதான் இந்த ரெண்டுமே சாப்பிட்டு முடிஞ்சு
முடிஞ்சாச்சு. ஓ, ரோலு சாப்பிட்டாச்சு. கொஞ்சம் உங்களுக்கான வீடியோவில் கதைச்சதெல்லாம் கொஞ்சம் மாறி போச்சு சார், இருந்தாலும் பரவாயில்ல, சாப்பிட்டுட்டோம்.
பரவாயில்ல, சாப்பிட்டு முடிஞ்சு.
ம்
மற்றது எங்களுக்கு எது பிடிச்சிருக்குன்றதை நாங்கள் இப்போ சொல்ல போகிறோம். எல்லாத்தையுமே குடிச்சிட்டு இருந்தாங்க. இந்த அத்தார தான் எங்களுக்கு பிடிச்சது என்ன?
ஆ ஃபர்ஸ்ட் ஆ அப்படியே ஓடுறேன்.
ஃபர்ஸ்ட் எங்களுக்கு பிடிச்சது இவரை தான். கூட இல்லை இல்லை, இது தேர்ட், எனக்கு தேர்ட்.
செகண்ட் தேர்ட். ஆ அது அது ஓகே. உங்களுக்கு இந்த ஓட
இந்த வாழைப்பழம் பண்ணபடியால் தான் இவருக்கு இது வந்தது. ஆனால் இவருக்கே நாங்கள் 10க்கு ஒரு 7 கொடுக்குறோம்.
கண்டிப்பாக.
என்ன இதுக்கெல்லாம் நான் 10க்கு 10 கொடுப்பேன்.
ம்
நம்பி வாங்க.
நான் 15 தருவேன்.
15 எப்படி
ஓ, 10க்கு 15 தருவேன் நான்.
10க்கு 15 கொடுப்பேன் அண்ணா. அண்ணா நம்பி அப்போ நீங்கள் வரலாம். எங்களுக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்சிருக்கு. இந்த ஒரே ஜூஸில் புதுசாக ஏதாவது ஜூஸ் அறிமுகப்படுத்தினாலும் நாங்கள் வருவோம், வந்து கட்டாயம் உங்களுக்காக வீடியோ போடுவோம். எடி எங்களால் கிடக்க உண்மையாக கதைக்கிறாங்க நாங்கள் சொல்லிட்டோம். நீங்கள் எங்களை நம்பி வந்து ட்ரை பண்ணி பாருங்க. இதே மாதிரி பிடியோசரமான வீடியோக்கள் உங்களுக்கு தேவையண்டா அதனால் நீங்களே சொல்லி முடியும்.
யூடியூப்பை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்,
டிக்டாக்கை ஃபாலோ பண்ணுங்க.
பெல் பட்டினை அமர்த்தி விட்டால் தான் வரும் என்ன, அடுத்தடுத்த வீடியோஸ் வரும்.
ஆமாம், எல்லா வீடியோவும் வரும்.
ஓகேண்ணே,
மறக்காம இந்த வீடியோவை ரீபோஸ்ட் பண்ணுங்க. டிக்டாக்ல பார்த்தீங்கன்னா
ரீபோஸ்ட் பண்ணுங்கள். ஃபேஸ்புக்கு, சாரி ஃபேஸ்புக்குன்ற யூடியூப்பில் பார்த்தா ஷேர் பண்ணி விடுங்க, என்ன ஷேர் பண்ணுங்கள், இதில் ரீபோஸ்ட் பண்ணுங்கள் டிக்டாக்கில்.
டிக்டாக் ஷேர் பண்ணுங்க,
ஓகே, உங்கள் ஆதரவை தாங்க, நாங்கள் அடுத்தடுத்த வீடியோ போடுறோம் என்ன கண்டிப்பாக.
போடுவோம். சரி, இன்னும் ஒரு வீடியோவில் நாங்கள் உங்களை சந்திக்கிறோம். okay, பாய்.
Okay, bye.